கோயிலுக்கு போனால் பெரிய கயிறு கட்டி வச்சுருப்பான் மணி, அதை ஆட்டுறதெல்லாம் நம்ம ஆள். அதே உள்ள வெள்ளி மணி வெள்ளி தட்டு வச்சு ஆட்டுவா. அப்பா பேர் குஞ்சி மணி. ராயபுரத்தில் பாரு, பார்பர் ஷாப்புக்கு போனால் 50% டிஸ்கவுண்ட் அவருக்கு. ஜெயக்குமாரா இந்த உக்கால ஓழி லேஸ் போட்டவனே கிடையாதுங்க. ஆமாம், இவனுங்கெல்லாம் அந்த இருந்தானுங்களே ஒரு 31 எருமை மாடு, ஒருத்தனாவது ஒரு வேலை பார்த்தானா அவன். அந்த அம்மா வந்து என்ன சொல்லிக்குது, ஒரு பொண்ணை கூட்டின்னு வந்து, என் பொண்ணுங்க இது, இதுக்கு வேலை கொடு. அது தெளிவாக சொல்லியிருக்கணும், இது இன்னும் இத்தனை படிச்சிருக்குது, இதுக்கு வேலை கொடுங்க. இவன் ஒரு வேலை கொடுன்னோடனே கதவை சாத்திட்டான், வேலை கொடுத்துட்டான். மாதம் ஆயிடுச்சு. மாதமாகி புள்ள பிறந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிடுச்சு. அந்த அம்மா கேட்குது ஃபோனில், அவங்க அம்மா, நான் இது நியாயம், தனியாக அந்த பொண்ணை இப்படி பண்ணிட்டு. இவன் சத்தம் போடாத, நீ தனியாவா, இவ்வளவும் பண்ணிட்டான். ஏன்னா மீனுக்காரன்னா அது என்ன சீலா மீன், அந்த மீன், வஞ்சர மீனுக்குன்னு போட்டு விட்டு ஆட்டியிருப்பான். அவனுக்கு மூடு திரும்பிச்சு கதை விட்டலான்னா. ஆனால் அவனை போய் நம்ம போலீஸ் பிடிக்கிறதுக்கு போகுது. நம்ம போலீஸு அவங்க பையன் இல்லை, சிந்துக்கு சித்தி, அவன் எம்பி ஆயிட்டாங்க. எம்பி பதவி போயிடுச்சு இல்லை. அவன் என்ன வேலை பண்ணிக்கிறான் இப்போ? தம்பியை தூக்கி கொஞ்சிக்கிறான். போகிறான் பாரு பொட்டை. சொன்னமா இல்லையா? ஏற்கனவே பெற்றவர்கள் அடித்து துரத்தி விட்டார்கள் அவனை. அவன் நடுவீதியில் நிற்கிறான். அவனை பார்த்து நாமும் காரி துப்புகிறோம். ஆனால் யாருக்கும் வலிக்கவில்லை. எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞருக்கு வலித்தது. நீ பட்ட இல்ல, நீ 9 இல்ல, உனக்கும் ஒரு அழகான பெயர் வைக்கிறேன். இன்று முதல் உங்களை திருநங்கைகள் என்று பெயர் வைத்து அவர்களுக்கும் நலவாரியம் தந்தார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா ஸ்டேஷனில் ஒருத்தன் ஒயிட் பேண்ட்டு ஒயிட் ஷர்ட்டு கருப்பு ஷூ போட்டு கொடி ஆட்டுவான்ல, ஸ்டேஷன் மாஸ்டர். அவெல்லாம் யாரு? அவ்வா. அதே தண்டவாளத்தில் அதே பிளாட்பாரத்துக்கு கீழே காக்கி அரக்கால் டவுசரு, அவாய் செப்பல், பின்னாடி பச்சை சிவப்பு கொடி, ஒரு சம்மட்டி எடுத்துன்னு பிளக்கட்டை தட்டிட்டு போவான்ல, பார்த்துருப்பீங்கல்ல தண்டவாளத்தில். அவன்லாம் நம்மவா. இது எழுதப்படாத சட்டம். ஸ்டேஷன் மாஸ்டர் அவன்தான், நீ தண்டவாளம் தட்டுறது நீ தான். எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், நீ தண்டவாளம் தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா கொடி ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் ஸ்டேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்த ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.